வணக்கம் சார். கடந்த ஒரு வாரமா gold தான் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்குன்னு சொல்லலாம். டெய்லியும் புது புது உச்சங்களை தொட்டுட்டு இருக்கிறத பாக்குறோம். குறிப்பா இப்போ ரீசெண்ட்ல டேரிஃப்னாலேயோ இல்ல ஜிஎஸ்டில வந்து நமக்கு ரிஃபார்ம்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இதனாலலாம் gold investment ஜாஸ்தி ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரு இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல நான் பார்க்கணும் அப்படின்னா என்னோட போர்ட்ஃபோலியோல இந்த gold அலோகேஷன் எவ்வளவு வச்சுக்கலாம்? குறிப்பா இந்த மாதிரி சூழ்நிலையில அலோகேஷன்ஸை நான் அதிகப்படுத்தணுமா?
இப்போ ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா gold வந்து ஒரு ஹெட்ஜிங் டூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈக்விட்டிஸ்லாம் எப்போ கீழே போகுதோ அப்போ gold வந்து ட்ரெடிஷ்னலாக மேலே போகும். யூஎஸ் டாலர் கரன்சியில் ஏதாவது ப்ரெஷர் இருந்தால் gold ப்ரைஸஸ் மேலே போகும். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல். இப்போ 10 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு படம் ஹிட்டு ஃப்ளாப்னா ஒரு தேட்டரில் 50 நாள் சிங்கிள் ஸ்க்ரீனில் ஓடினா தான் அப்படிங்கிறது தான் 10-15 வருஷம் முன்னாடி இருந்த கதை. பட் இப்போ மல்டிப்ளெக்ஸ் காலகட்டத்தில் 10 to 15 days screening space இருந்தாலே ஹிட்டுங்கிற மாதிரியா இந்த கோல்டோட சுச்சுவேஷன் அப்படிங்கிறது over the last 5 to 10 years வந்து பயங்கரமாக மாறி இருக்கு. ஏன்னா இப்போ கோல்டோட பிக்கஸ்ட் பையர்ஸ் அப்படிங்கிறது வந்து வேர்ல்டு வைடாக இருக்கக்கூடிய சென்ட்ரல் பேங்க்ஸ். இப்போ ஆர்பிஐலே பார்த்தீங்கன்னா ஆஸ் ஆஃப் மே எண்டு வந்து கிட்டத்தட்ட 870 tons gold reserves வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஃபெடரல் ரிசர்வ் ஆஃப் யூஎஸ்ல சென்ட்ரல் பேங்க்கோ இல்லை ஜப்பான், சைனா எந்த கண்ட்ரிஸ் ஆகட்டும். ஸோ gold அப்படிங்கிறது ஒரு லிமிட்டெட் அமௌண்ட் ஆஃப் சப்ளை தான் இருக்குது வேர்ல்டு வைடாக. ஸோ அண்ட் டிமாண்ட் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. ஏன்னா கரன்சி மேலே இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்பெக்டோ இல்லை கரன்சி மேலே இருக்கக்கூடிய ஒரு டிபெண்டன்சியோ கம்மி ஆகிட்டே வர்றதுனால கோல்டில் ஸ்டாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ முன்னாடி ஒரு போர்ட்ஃபோலியோவில் 10% gold இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில தம் ரூல்ஸ்லாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து நீங்கள் லாஸ்ட் 25 இயர்ஸ் ரிட்டர்ன்ஸ் யாராவது எடுத்து பார்த்தாங்கன்னா கோல்டோடைய ரிட்டர்ன்ஸ் வந்து நிஃப்டி 50 விடவே ஜாஸ்தி. ஸோ ஒரு டிப்பிக்கல் ஈக்விட்டி ஃபண்ட்ஸுக்கு ஈக்குவலண்ட்டாக லாஸ்ட் 25 இயர்ஸில் 14ஓ 14.5%ஓ ஆனுவலைஸ் ரிட்டர்ன்ஸ் gold கொடுத்துருக்கு. அண்டு லாஸ்ட் 2 இயர்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், 6000லேருந்து இப்போ 10,000 ஆயிருக்கு. ஸோ கோல்டுடைய ப்ரைஸஸ் அப்படிங்கிறது ட்ரெடிஷ்னலாக, அதாவது இந்த அளவுக்கு வேகமாக முன்னேறினாலும் பட் ஒரு சாலிடாக எப்போதும் ஒரு அப்வர்ட் மூமெண்ட் ஸ்டெடியாக இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, அது ஒரு ஸ்டெடி காம்பவுண்டிங்காக இருக்குது, ஈக்விட்டிஸோட சம்மந்தம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு 10 to 15% சொல்லுவாங்க. யூஸ்வலாக 10% சொல்லுவாங்க. பட் நீங்கள் ஆல்ரெடி கோல்டில் இன்வெஸ்டட்னா நீங்கள் அதை வந்து விற்கவும் வேண்டாம், இதுவும் வேண்டாம். உங்களுக்கு தேவையில்லாத சமயத்தில், இந்த சென்ஸ் உங்களுக்கு பணம் அவசியம் இல்லை அப்படிங்கிற சமயத்தில் இப்போ நீங்கள் அதை போய் லிக்விடேட்டும் பண்ண வேண்டாம், இல்லை வந்து ஆட் ஆனும் பண்ண வேண்டாம். பட் நீங்கள் ஒரு எஸ்ஐபி மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா you can continue to do SIP. அது gold ETF ஆகட்டும் இல்லை கோல்டோட மியூச்சுவல் ஃபண்ட் ஆகட்டும், அதில் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நாய்ஸ், மார்க்கெட்டில் இருக்கிற நாய்ஸ் அப்படிங்கிறது எப்போதும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம பிரதமர் சைனாக்கு போயிருக்காரு, அங்கே சில வந்து மீட்டிங்ஸ் நடந்துக்குது. அது வந்து இவங்க யூஎஸ் போட்ட டேரிஃப்க்கு அகெயின்ஸ்டாக வந்து நம்ம சைனா ரஷ்யாலாம் சேர்ந்து எவ்வளோ தூரம் இது பண்ணுறோங்கிறது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ், மேக்ரோ லெவல் ஃபேக்டர்ஸ், அதை நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாத ஃபேக்டர்ஸ்னால கோல்டோட ப்ரைஸ் அப்படிங்கிறது வாலட்டைலாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். gold ட்ராப் ஆக போகுதுன்னு நம்ம சேனல்லேயே ஏகப்பட்ட கவரேஜ்ல ஏகப்பட்ட பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ ட்ராப் ஆகுதோ ரைஸ் ஆகுதோ இதெல்லாம் யாரு கையிலையும், ஏன்னா ரொம்பவே மேக்ரோ லெவல் ஃபேக்டர்ஸ்ல இருக்கிறதுனால உங்க போர்ட்ஃபோலியோல ஆல்ரெடி gold ஒரு அங்கம் இருக்குன்னா அதை அப்படியே வச்சுக்கிறது தப்பு இல்லை. அண்ட் எஸ்ஐபி நீங்க போடுறத தயவு செய்து எந்த காரணத்தினாலையும் நிப்பாட்ட வேண்டாம். ஏன்னா இது எல்லாமே கண்டிப்பாக ஆவரேஜ் ஆகிடும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 5 to 7 இயர்ஸ்ல பெர் கிராம் 20,000 போனாலும் பெரிய ஆச்சரியப்படுறதுக்கான ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு சென்ட்ரல் பேங்க் லெவல்ல வேர்ல்டு வைடா எல்லா இடத்துலையும் டிமாண்ட் இருக்கிறதுனால ப்ரைஸிங்கிறது மேலே போகத்தான் செய்யும். ஸோ gold அப்படிங்கிறது ஒரு சேஃப் அசட் மட்டுமாவே இருந்தது. இப்போ ஆன் இட்ஸ் ஓன் ஒரு அசட் கிளாஸ், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிளாஸாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ 10% இல்லாதக்கு ஒருத்தவங்களுக்கு 20% கூட வைக்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக வைக்கலாம். ஏன்னா நிறைய ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அளவுக்கு ரிட்டர்ன்ஸும் கொடுக்குது. At the same time over a long period of time கோல்டுக்கான மதிப்பு அப்படிங்கிறது என்றைக்குமே அழியாது அப்படிங்கிறதுனால அதை நம்ம நம்பி பண்ணலாம் இன்வெஸ்ட்மெண்ட்.
இப்போ ரீசெண்ட் டைம்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்லை ஈக்விட்டிலையோ அதிகமாக எக்ஸ்போஷர் கொடுக்கணும் அப்படின்னு பேசுறவங்க எல்லாருமே கோல்டுல உங்களோட அலோகேஷனை கம்மி பண்ணிருங்க, கோல்டில் வந்து நீங்க ஈக்விட்டி தர அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் தராது அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. ஸோ கோல்டுல நம்ம இன்வெஸ்ட் பண்றதுனால பொட்டன்ஷியலா என்னென்ன ரிஸ்க் எல்லாம் சந்திக்க இருக்கிறோம் சார்?
இப்போ gold அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு லாங் டேர்ம்ல கண்டிப்பாக ஒரு இன்வேல்யூபிள் அசட். ஏன்னா gold வந்து ப்ரெஷியஸ் மெட்டலு. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ gold சப்ளை ஆகுதுங்கிறது டிஃபைன்டு தான். அது வந்து லிமிட்டட் அமௌண்ட் ஆஃப் சப்ளை தான். அதாவது ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ தான் gold சப்ளை ஆகும். டிமாண்ட் எவ்வளோ ஜாஸ்தி ஆனாலும் சரி அந்த சப்ளை எலாஸ்டிசிட்டிக்காக அப்படியே வந்து பெருசாக போகிறது இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் சப்ளை டிமாண்ட்னால ஒரு லாங் டேர்ம்ல gold வந்து என்றைக்குமே பர்ஃபார்ம் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வந்து இஸ்ரேல் ஈரான் டென்ஷன் இருக்கு, ரஷ்யா உக்ரைன் டென்ஷன் இருக்கு, இந்தியா பாகிஸ்தான் டென்ஷன்ஸ் இருந்துட்டு இருக்கு, ட்ரம்ப்புடைய டேரிஃப்ஸ் இருக்கு. ஸோ ஏகப்பட்ட சூழ்நிலையில வேர்ல்டு வைடா ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் ஸ்டேபிளா இல்லாததுனால gold வந்து பயங்கர டிமாண்ட்ல இன்னும் ஜாஸ்தி ஆகுது. ஸோ எவ்ரி ஒன் எல்லாருக்குமே ஒரு சேஃப் அசட்ல இருக்கணும் அப்படிங்கிறதுனால கோல்டை நோக்கி போறாங்க. ஸோ இதே மாதிரி கோல்டோட மொமெண்டம் இருந்துகிட்டே இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா கோல்டும் ஒரு சைக்கிளிக்கல் அசட் தான். அவங்க ஒன்ஸ் எல்லாரும் இப்போ ஒரு 900 டன்ஸ் ஆர்பிஐ வச்சிருக்காங்க, 1000 டன்ஸ் வச்சிருக்காங்கன்னா எவ்வளவுதான் சேஃப்டி அவங்களும் எதிர்பார்க்க முடியும். ஓரளவுக்கு எல்லா பேங்க்ஸ்டையும் ஸ்டாக் வந்ததுக்கு அப்புறம் அவங்க தன்னுடைய gold பர்ச்சேசஸை மாடரேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ gold பர்ச்சேசஸை மாடரேட் பண்ண ஆரம்பிச்சோடனே அந்த டிமாண்ட் அப்படிங்கிறது கம்மியாகிறப்போ அந்த சப்ளை எவ்வளோ இருந்துகிட்டு இருக்கோ அது இருக்க தான் போகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த கோல்டோடைய இப்போ gold இப்படி பர்ஃபார்ம் பண்ணுதே, 6300 ரூபா டு February 2024ஓட soverign gold bond சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ கவர்மெண்ட் அதை டிஸ்கண்டினியூவே பண்ணிட்டாங்க. அதோடைய லான்ச் ப்ரைஸ் 6300, இப்போ 10,000 ரூபாய்க்கு மேலேயும் போயிட்டு இருக்கு. ஸோ வித்தின் 2 இயர்ஸு கிட்டத்தட்ட 35 to 40% இந்த அளவுக்கு ஹாட்டான அசட் gold அப்படிங்கிற நம்பிக்கையில யாராவது நுழைஞ்சாங்கன்னா கண்டிப்பா தவறு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலக சூழ்நிலையினால கோல்டுக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கிறதுனால சப்ளை ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிறதுனால ப்ரைஸ் மேலே போகுது. பட் இதுவே ஒரு ட்ரெண்டாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. அதனால தான் ஒருத்தர் ஒருத்தவங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டை பொறுத்து 10லேருந்து மேக்ஸிமம் 20% கோல்டில் கண்டிப்பாக அலோகேட் பண்ணலாம். லாங் டேர்மில் கண்டிப்பாக டபுள் டிஜிட் ரிட்டர்ன்ஸ் இருக்கும், ஸ்டேபிள் ரிட்டர்ன் இருக்கும், கண்டிப்பாக ஏமாத்தாது நம்மள, ஏன்னா ப்ரெஷியஸ் மெட்டல். ஆனால் என்னுடைய எல்லா பணத்தையும் கொண்டு போய் அங்கே போடுற அளவுக்கான ஒரு ஒர்த் இருக்குமா? ஏன்னா it's also cyclical. இந்த 1-2 வருஷத்துல ஸ்டேபிள் ஆயிட்டு சுச்சுவேஷன், அதுக்கப்புறம் ஒரு 3-4 இயர்ஸ் சைலண்டாகவே இருந்ததுன்னா நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, அதுவும் இவ்வளோ ஹை பாயிண்ட்ல நுழைஞ்சு தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க, இப்போ இருக்கிற கோல்டோட ப்ரைஸ் உடைய ஒரு அப்ரிசியேஷன் ட்ரெண்டை பார்த்து நீங்கள் உங்கள் அலோகேஷன் போர்ட்ஃபோலியோவில் எடுத்து 40% 50% கோல்டுக்கு போட்டிங்கன்னா அது கண்டிப்பாக தவறுதலான ஒரு மூவாக இருக்கும். உங்களோட யூஸ்வலாக எவ்வளோ வைக்கிறீங்களோ அதை வச்சுட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். 10 to maximum 20% வரைக்கும் டாப் அப் பண்ணலாம். பட் மற்றபடி ஒரு நார்மல் ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்கக்கூடிய உங்களுடைய அலோகேஷன்ஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்கணும். எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு எக்ஸ்போஷர் அப்படிங்கிறது ஒரு இடத்துல ரெஸ்ட்ரிக்ட் ஆகக்கூடாதுங்கிற ஆங்கிளில் கண்டிப்பாக அது கரெக்டான ரெக்கமெண்டேஷன் தான்.
ஸ்டார்டிங்ல gold வந்து ஒரு ஹெட்ஜிங் டூல் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு அசெட் கிளாஸா வந்து அதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதை அசெட் கிளாஸா நான் கன்சிடர் பண்றேன் அப்படின்னா பிசிக்கல் கோல்டையும் தாண்டி, அதாவது ஒரு நகையா வாங்கி சேர்க்கறதையும் தாண்டி நான் டிஜிட்டல் கோல்டுக்கு தான் அதிகமான ஃபோக்கஸ் தரணுமா?
சரி, இப்போது நம்ம ஒரு அசட் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, இப்போ நீங்கள் ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ் அசட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ் அசட்ஸ்னால் நம்மளுடைய கன்சம்ஷனுக்காக, டே டு டே இதுக்காக. இப்போ நான் கையில் போட்டிருக்கேன் இந்த இது gold தான், இது எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அசட் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இதுவே நான் ஒரு gold ETFல மாதம் 10,000 ரூபா கட்டிக்கிட்டு வரேன் அப்படின்னாக்கா that is investment asset. So நான் gold அசட் கிளாஸ் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய ஆர்னமெண்ட்ஸுடைய தேவைகள் அப்படிங்கிறது ஒரு ஃபினான்ஷியல் அசட்ஸுடைய ஒரு கிளாசிஃபிகேஷன்லேயே அது வராது. எனிவே அதில் GST இருக்குது, மேக்கிங் சார்ஜஸ் இருக்குது, வேஸ்டிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இப்போ நம்ம டிஜிட்டல் கோல்டோ இல்லை ஒரு gold ETFஓ இல்லை gold மியூச்சுவல் ஃபண்டோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ICICI எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டி அசட் ஃபண்ட் அப்படின்னு இருக்குது. அவங்க gold, டெட்டு, அதுக்கப்புறம் உங்களோட ஈக்விட்டி எல்லாத்தையுமே போடுவாங்க மார்க்கெட்டோடைய இதை பொறுத்து. ஸோ இந்த மாதிரியான gold investment அசட் கிளாஸஸ் தான் கண்டிப்பாக உங்களுடைய சாய்ஸாக இருக்கணும். ஆர்னமெண்ட்ஸ் அப்படிங்கிறது இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தர் அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து, அவங்களுடைய தேவைகளை பொறுத்து அதில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்களோ அதை யாருமே ஒரு கேஷ் ஃப்ளோ ஆங்கிளில் பார்க்கறது இல்லை. ஒரு ரொட்டேஷனில் மிஞ்சி மிஞ்சி போனால் அதை வச்சு gold லோன் எடுப்பாங்க, 14% வட்டி கட்டுவாங்க அதுக்கு. பட் அதை தாண்டி அது ஒரு ஃபினான்ஷியல் அசட் கன்சிடரேஷனாக நம்ம செல்ஃப் கன்சம்ஷனுக்கு வாங்கக்கூடிய ஆர்னமெண்ட்ஸை நம்ம பார்க்க முடியாது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஒரு அவுட்லுக் டுவர்ட்ஸ் gold அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வந்துட்டா எனக்கு தெரிஞ்ச மட்டும் ஒரு ETF, exchange traded ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, டிமேட் நம்பர் தேவை. இல்லைன்னா ஒரு mutual fund, gold based mutual ஃபண்ட்ஸே இருக்குது. வெறும் கோல்டில் மட்டும், gold ரிலேட்டட் கம்பெனிஸில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுறது.
இப்போ soverign gold bond இருந்தது, அது இப்போ நிப்பாட்டிட்டாங்க. ஸோ டிஜிட்டல் கோல்டும் நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குது. பட் சிம்பிளஸ்ட் என்ட்ரி பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gold ETF தான். அது வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான யூனிட் ப்ரைஸில் இருக்கும். டிமேட் இருந்ததுன்னா ஈஸியாக நீங்கள் டிரான்சாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ஆர்னமெண்ட்டை தாண்டி கோல்டில் எனக்கு எக்ஸ்போஷர் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி gold as an investment வெஹிக்கிளாக பார்க்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அசட் கிளாஸஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் நல்லது ஒரு லாங் டேர்முக்கு.
ஓகே, gold பேஸ்ட் இந்த டிஜிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும்போது ஒரு மூணு ஆப்ஷன்ஸ் வந்து பிரைமரியா சொல்றீங்க. ETFs, இன்னொன்று gold பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இன்னொன்று மல்டி அசெட் ஃபண்ட்ஸ்லேயே கோல்டுக்கு எக்ஸ்போஷர் இருக்கிற மாதிரி. இப்போ நான் ஒரு 15% என் போர்ட்ஃபோலியோல gold அலோகேஷன் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இந்த மூணு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டுக்கும் என்ன வித்தியாசம், எதுல நான் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணணும்?
Yeah, see, it's a very good question. இப்போ பேசிக்லி பார்த்தீங்கன்னா gold ETF அது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ப்ரைமரியாக ஒரு டிமேட் நம்பர் தேவை. ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்டாக் எப்படி நமக்கு டே டு டே பேசிஸில் நிமிஷத்துக்கு நிமிஷம் ப்ரைஸ் வேரி ஆகிட்டு இருக்கோ, அதை மாதிரி கோல்டோட ETFும் நான் கடைசியாக பார்த்தப்ப 85 ரூபா, இப்போ 100 ரூபாய்க்கு மேலேயும் போயிருக்கலாம். ஸோ வந்து எக்ஸாக்டாக நான் லேட்டஸ்ட்டாக ட்ராக் பண்ணலை. ஸோ அது நீங்கள் டே டு டே பேசிஸில் எப்போ வேணால் வாங்கிக்கலாம். பை அண்ட் செல் அப்படிங்கிறது மார்க்கெட்டுடைய டைமிங்கில் எப்போ வேணால் நீங்கள் மார்னிங் 9:15லேருந்து ஆரம்பித்து 3:30க்குள்ளே எப்போ வேணால் வாங்கிக்கலாம், எப்போ வேணால் விற்றுக்கலாம். அதுக்கு உங்களுக்கு டிமேட் நம்பர் வந்து ப்ரைமரியாக தேவைப்படும். இதில் வந்து பேசிக்கலி ட்ராக்கிங் எரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ராக்கிங் எரர்னா இது gold ப்ரைஸ் மேலே போச்சுன்னா இந்த ETF அப்படிங்கிறதோட வேல்யூவும் மேலே போகும். gold ப்ரைஸ் கீழே வந்துச்சுன்னா இதுவும் கீழே வரும். இப்போ இந்த இன்ட்ராடே, அதாவது ஒரு ட்ரேடிங் சமயத்தில் gold ப்ரைஸ் மேலே போகிற அளவுக்கு இது கேப்சர் பண்ணுதா பண்ணலையா, 99% அக்யூரேசியா இல்லை 99.5% அக்யூரேசியா அப்படிங்கிறத பார்க்கறது தான் ட்ராக்கிங் எரர். ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது, சின்ன வித்தியாசம் தான் இருக்கும். ஸோ இதை ட்ராக்கிங் எரரை நீங்கள் மைண்டில் வச்சுட்டு gold ETFல என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யூனிட் ப்ரைஸ் ஆங்கிளில் ரொம்ப கம்மி. ஏன்னா ஒரு கிராம் அப்படிங்கிறது 10,000 ரூபா எங்க, ஒரு யூனிட் 100 ரூபாயோ 110 ரூபாயோ 120 ரூபாயவே ஆட்டுமே. அதில் வந்து ஒரு யூனிட் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது எவ்வளவு சௌகரியமான விஷயம். ஸோ இது வந்து கோல்டோடைய டெரிவேட்டிவ்ஸ் அண்ட் கோல்டுடைய டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து இவங்க எல்லாருமே செபி ஆம்ஃபி ரெகுலேஷனில் வரதுனால they are properly regulated. இதில் போய் சார் நான் இதில் போட்டால் அவங்க கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா அந்த மாதிரி பயம்லாம் இருக்க வேண்டாம் யாருக்கும். So fully regulated. இது gold ETF. So கோல்டுடைய ப்ரைஸஸை ரொம்ப க்ளோசஸ்ட்டாக வாட்ச் பண்ணக்கூடிய அசட் கிளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gold ETF தான் ப்ரைமரி. உங்களுக்கு டிமேட் நம்பர் தேவை. நீங்கள் டே டைமில் எப்போ வேணால் ட்ரேடிங் டேல வாங்கிக்கலாம், விற்றுக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா gold மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது பியூர்லி கோல்டில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுறது. மல்டி அசட் கூட நம்ம அடுத்து பார்ப்போம். பட் gold மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது அவங்களோட ஃபுல் 100% இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கோல்டில் மட்டும்தான். ஆனால் ETF மாதிரி வெறும் கோல்டுடைய அந்த டெரிவேட்டிவ்ஸ்லையோ இல்லை டைரக்ட் கோல்டுலேயோ பொசிஷன் எடுக்காம அதுலேயும் கொஞ்சம் எடுப்பாங்க.
பட் gold மைனிங் கம்பெனிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க அதுக்கப்புறம் அந்த அசோசியேட்டட் gold செக்டரில் இருக்கக்கூடிய சில கம்பெனிஸ்லையும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு pharma fund, focus fund, thematic fund, இல்லை ஒரு டிஃபென்ஸ் ஃபண்டு அப்படின்னு நம்ம HDFCலையோ யார்ட்டையோ எடுத்தோம்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த செக்டரில் இருக்கக்கூடிய நிறைய ஃபண்ட்ஸில் போடுறாங்க இல்லையா. ஸோ இப்போ gold மியூச்சுவல் ஃபண்ட்னா gold மட்டும்தான் அவங்களுக்கு theme, it's a thematic fund. ஆனால் கோல்டில் மட்டுமே போடாதிக்கு gold மைனிங் கம்பெனிஸ், அந்த கோல்டோடைய பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ரிலேட்டட் கம்பெனிஸ்லையும் போடுறதுனால சில சமயம் அவங்களுடைய ரிட்டர்ன்ஸ் ETF விட ஜாஸ்தியாகவும் இருக்கும், சில சமயம் கம்மியாகவும் இருக்கும், depending upon the situation. So இது வந்து ஒரு major difference between gold ETF and gold mutual fund. And ICICI மாதிரி இப்போ இந்த மல்டி அசெட் ஃபண்டில் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை, அவங்க பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி டாக்ஸேஷன் தேவை அப்படிங்கிறதுனால 65% டொமஸ்டிக் ஈக்விட்டிஸில் எப்போதும் அவங்களுக்கு எக்ஸ்போஷர் இருக்கும், அது நான் நெகோஷியபிள். மீதி இருக்கக்கூடிய 35%ல் டெட்டு ஒரு பர்சன்டேஜ், 15%ஓ 20%ஓ, மீதி இருக்கக்கூடிய கோல்டும் டெட்டும் அவங்க இன்டர்சேஞ்சிங்காக பண்ணிக்கலாம். ஸோ இப்போ டாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ETF தான் மோஸ்ட் காம்படிட்டிவ். ETFும் நம்மளுடைய மல்டி அசெட் ஃபண்டும் அது வந்து ஈக்விட்டி டாக்ஸேஷன் மாதிரியாக 12 மாதம் மட்டும் நீங்கள் ஹோல்டு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு போதும், LTCGக்கு குவாலிஃபை ஆகிடும் gold ETF. So அது 12 மாதத்துக்கு மேலே 12.5% தான் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின். 12 மாதத்துக்கு கீழே STCG நம்ம ஸ்லாப் ரேட்டில் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்துடும். பட் gold மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்தீங்கன்னா பியூர்லி கோல்டில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, நீங்கள் 2 இயர்ஸ் வெயிட் பண்ணால் தான் உங்களுக்கு LTCG வரும். அண்ட் மல்டி அசெட் ஃபண்டுங்கிறது ஈக்விட்டி பேஸ்ட் டாக்ஸேஷனுங்கிறதுனால STCGயில் கூட ஸ்லாப் ரேட் வராதைக்கு 20% கேபிட்டல் கெயின்ஸும் அண்டு அதுக்கு மேலே 12.5%-உம் வரும். ஆனால் என்னென்னா அவங்க கோல்டுடைய அலோகேஷன் ரொம்ப கம்மியாக வைப்பாங்க.
ஓகே.
ஸோ இப்போ நான் கோல்டில் ஒரு ப்ரைமரி இன்வெஸ்டராக ஃபஸ்ட் டைமாக போகிறேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு first recommendation is towards ETF. இல்லை சார் எனக்கு டிமேட்லலாம் பார்த்து இது பண்ண முடியாது, ஆனால் நான் ஒரு 5 to 7 years investment ஹொரைசானில் போடுறேன், SIPயும் போட்டுக்கிறேன், இல்லை லம்சம் மாதிரியும் போட்டு இது பண்ணுறேன் அப்படின்னாக்க நீங்கள் gold மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் போகலாம். ஆல்தோ டெக்னிக்கலாக அவங்க ஃபுல்லாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் gold மைனிங் கம்பெனிஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால gold ப்ரைஸ் மேலே போச்சுன்னா அந்த கம்பெனிஸும் நல்லா தானே பண்ணும். ஸோ ட்ரெடிஷ்னலாக gold ரிலேட்டட் தீம் அப்படிங்கிறனால they will do better. ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே தான் உங்களுக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வரும். பட் நீங்கள் லாங் டேர்ம் ஹொரைசானில் போனால் gold மியூச்சுவல் ஃபண்ட் எனக்கு டே டு டேல டைம் இல்லை, என்கிட்ட டிமேட் இல்லை அப்படின்னு. இதையும் தாண்டி சார் எனக்கு கோல்டில் ஆல்ரெடி ஒரு எக்ஸ்போஷர் இருக்குது, பட் ஒரு ரொட்டேஷ்னல் பேசிஸில் வேணும் அப்படின்னாக்க இந்த மாதிரி multi asset. So primary ETF first choice, second pure gold based mutual fund, third multi asset fund.
Okay.
Gold இன்வெஸ்ட்மெண்ட்டோட டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸ்லாம் பேசணும். இன்னொரு பக்கம் நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஃப்ளேஷன் அண்ட் நம்ம ருப்பி வேல்யூ டிப்ரிசியேஷன் இது ரெண்டையும் நான் கன்சிடர் பண்ணணுமா? ஏன்னா பொதுவாகவே gold investment பற்றி பேசும்போது இன்ஃப்ளேஷனோட ஒரு 2 to 3% ஜாஸ்தி ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படி தான் பேசுகிறோம். ஸோ நான் இன்வெஸ்ட் பண்ணும்போதும் இன்ஃப்ளேஷனை ஞாபகம் வச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணணுமா? அதே மாதிரி ருப்பி வேல்யூவும் இந்த gold ப்ரைஸை வந்து இம்பாக்ட் பண்ணுமா?
ஸோ எனக்கு தெரிஞ்சு ருபி வேல்யூ டெப்ரிசியேஷன் அப்படிங்கிறதுக்கு gold is a great tool. அந்த ஹெட்ஜிங்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா உங்களுக்கு கோல்டோட prices is linked to dollar. Okay, இப்போ நம்மளுடைய கரன்சி டெப்ரிஷியேட் ஆகுது அப்படின்னா டாலருக்கு அகேன்ஸ்டாக தான் யூஸ்வலாக டெப்ரிஷியேட் ஆகும். 2011-12 பார்த்தீங்கன்னா 35லேருந்து 40 ரூபா INR இருந்துச்சு டாலருக்கு. இன்னைக்கு வந்து 80லேருந்து 85 ரூபா இருக்குது. ஸோ இப்போ கோல்டுடைய ப்ரைஸ் அப்படிங்கிறது டாலர் அப்ரிஷியேட் ஆகுதோ இல்லை வந்து ருபி டிப்ரிஷியேட் ஆகுதுன்னா நீங்கள் ஜாஸ்தி யூனிட் ஆஃப் கரன்சி, நீங்கள் 100 ரூபாய்க்கு பதிலா 110 ரூபா கொடுத்தாதான் அந்த கரன்சி டெப்ரிசியேஷன் நீங்கள் சொல்கிற ஆங்கிள். பட் கோல்டோட ப்ரைஸ் அதை ஆல்ரெடி கேப்சர் பண்ணிடும். ஏன்னா gold வந்து டாலரோட லிங்க்டு அப்படிங்கிறதுனால இன்ஃபேக்ட் வேர்ல்டு வைடாக டாலருக்கு எப்பெல்லாம் டென்ஷன் ஆகுதோ அப்போ கோல்டில் போய் நிறைய பேர் இன்னும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஏன்னா சேஃப் அசட்டுங்கிறனால.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக ஒரு இன்ஃப்ளேஷன் ஆங்கிளாக இருக்கட்டும், இல்லை இந்த dollar or currency related inflation ஹெட்ஜுக்காகவும் currency related ஹெட்ஜாகவும் இருக்கட்டும், gold அப்படிங்கிறது பெஸ்ட் ப்ரொடெக்டட் அசட். ஏன்னா அது டாலரோட க்ளோஸ்லி லிங்க்டுங்கிறனால கரன்சியை பற்றி நம்ம கவலையப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்ஃப்ளேஷனுக்கும் கண்டிப்பாக ஒரு லாங் டேர்மில் மினிமம் ஒரு 10% நமக்கு கோல்டில் ஒரு சேஃப் அசட்டுங்கிறனால கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா இந்த லாஸ்ட் 2 இயர்ஸ்ல 40% கொடுத்துக்கிட்டு இருக்கே, இது ரிப்பீட் ஆகுமா அந்த ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது. அதனால தான் நம்ம திருப்பி திருப்பி ஏன் சொல்றோம் அப்படின்னா, கோல்டில் நீங்கள் ஒரு டபுள் டிஜிட் ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கன்சர்வேட்டிவாக 10 அண்ட் அப்வர்ட் நீங்கள் 15% வரைக்கும் கூட எதிர்பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக அது கீழே போகாது. And it's a best tool against inflation and currency or the INR depreciation. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ருபி வேல்யூ டெப்ரிசியேஷனுக்கு ஒரு பெஸ்ட் டூல் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு gold.
Gold இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நம்ம எவ்வளோ பேசினாலும் மக்களுக்கு இருக்கிற சாதாரண டவுட் என்னன்னா, இப்போ போய் நான் தங்கம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இல்லை இன்னும் வெயிட் பண்ணால் குறையுமா அப்படிங்கிறது தான். ஸோ gold மார்க்கெட்டை நம்மளால டைம் பண்ண முடியுமா சார்?
கண்டிப்பாக முடியாது. ஸோ எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் டைம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வேஸ்ட், ஒரு ஃபியூட்டைலான எக்ஸசைஸ் தான். சில சமயங்கள் நடக்கும், சில சமயங்கள் நடக்காது. இப்போ நீங்கள் ஆர்னமெண்ட்ஸ் ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறது வெயிட் பண்ணாது அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் தேவைகளுக்கு பொறுத்து இருக்குது. அவங்க ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்த போகிறாங்க, இல்லை லாங் டேர்ம் ஏதோ ஒரு பொண்ணுங்களோட பசங்களோட கல்யாணத்துக்காக பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனா அவங்க டைம் பண்ணிக்கலாம். பட் நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் ஆல்ரெடி ஒரு லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வச்சுருந்தீங்கன்னா ஓகே. பட் இப்போ உங்கள்கிட்ட ஒரு let's say ஒரு 5 lakhs இருக்குது சார், நான் இப்போ கோல்டில் என்டர் பண்ணுறது இந்த 5 lakhs நான் கோல்டுக்குன்னு அலோகேட் பண்ணிட்டேன் சார். பட் இப்போ போய் நான் இந்த ஒன் ஷாட்ல இந்த 5 lakhs போடலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போடக்கூடாது. ஏன்னா வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது ப்ரைஸிங். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணலாம்? பட் அதே சமயம் சார் நான் இன்வெஸ்ட் பண்ணாமல் வெளியிலேயே நின்றுட்டு இருக்கவா அப்படின்னு கேட்டால் அதுவும் நம்மளுக்கு வந்து குறிப்பாக சொல்ல முடியாது. ஸோ இந்த எஸ்டிபி அப்படின்னு சொல்லுவாங்க, ஷெட்யூல்டு ட்ரான்ஸ்ஃபர் பிளான் அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் மந்த்லி 50,000 ருபீஸ் போட்டு 10 மந்த்ஸ் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிக்கலாம். இல்லை மந்த்லி 25,000 போட்டு 20 மந்த்ஸ்க்கு ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிக்கலாம். இல்லை இடிஎஃப்ல நம்ம சொன்ன மாதிரி டிமேட் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் ஒரு 5,000 ரூபா 5,000 ரூபா மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு மாதத்தில் 20,000 ரூபா அப்படி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வந்து ஒரு 10 மந்த்ஸ் ஆர் 1 இயர்க்கு ஸ்ப்ரெட் பண்ணலாம். நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் தொகையை குறிப்பிட்ட தொகையை இயர் மார்க் பண்ணிட்டீங்கன்னா அதை ஸ்ப்ரெட் அவுட் பண்ணுறது தான் நல்லது. அது கோல்டாக இருக்கட்டும், ஈக்விட்டியாக இருக்கட்டும். ஏன்னா எதுவுமே இன்னைக்கு இருக்கிற பாயிண்ட் தான் நம்ம 8,500 இருக்கிறப்போ இதை தாண்டி போகாதுன்னு நினச்சோம், இன்னைக்கு 10,000, 10,000 இருக்கிறப்ப நாளைக்கு 12,000 போச்சுன்னா 10,000-த்தை தாண்டி போகாதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அதே பாயிண்ட்ல உட்காந்து இருந்திருப்போம். பட் எல்லா பணத்தையும் போய் ஒன் சிங்கிள் பாயிண்ட்ல என்ட்ரி பண்ணாம gold மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தால் நீங்கள் எஸ்டிபி போடலாம், இல்லை இடிஎஃப் அப்படின்னா இருந்தால் நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆனால் day to day basis, weekly basis, fortnightly basis, எப்போ வேணால் நீங்கள் காலை ஒரு முறை மாலை ஒரு முறைன்னு மருந்து சாப்பிட்ற மாதிரி கூட சாப்பிடலாம். இடிஎஃப்ங்கிறத பொறுத்து உங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. gold மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்து நீங்கள் எஸ்டிபி மாதிரி போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பர்ச்சேஸ்க்கு நீங்களே மேண்டேட் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் அதை ஒரு வருஷத்துக்கு கூட ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய gold ப்ரைஸஸுக்கு லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் டெஃபினட்டாக ரெக்கமெண்டட் கிடையாது. ஏன்னா it's at hot period. Okay, but அதே சமயம் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாமல் விலகியும் நிற்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் பை பார்ட்டாக பண்ணி இது பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக ரெக்கமெண்டட் தான்.
Thank you sir, thank you so much.